Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம விநாயகரை போற்றக்கூடிய 108 துதிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த துதிகளை காலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக விநாயகருக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த 108 துதிகளை மனமொன்றி படித்தால் நாம் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நாம் தொடங்க இருக்கும் எத்தகைய காரியங்களும் தடைகள் தாமதங்கள் இன்றி சிறப்பாக முடியும். அந்த கணபதி அஷ்டோத்திர 108 சதநாமாவளிகளை தெரிந்து கொள்ளலாம். ஓம் கஜானனாய நமக, ஓம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் த்விமாதுராய நமக, ஓம் த்விமுகாய நமக, ஓம் பிரமுகாய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் கிருதினே நமக, ஓம் சுப்ரதிபாய நமக, ஓம் சுகநிதயே நமக, ஓம் சுராத்யக்ஷாய நமக, ஓம் சூராரிக்னாய நமக, ஓம் மகாகணபதியே நமக, ஓம் மான்யாய நமக, ஓம் மகாகாலாய நமக, ஓம் மகாபலாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் லம்பஜடராய நமக, ஓம் ஹ்ரஸ்வக்ரீவாய நமக, ஓம் மகோதராய நமக, ஓம் மதோத்கடாய நமக, ஓம் மகாவீராய நமக, ஓம் மம்த்ரினே நமக, ஓம் மங்களஸ்வராய நமக, ஓம் பிரமதாய நமக, ஓம் பிரதமாய நமக, ஓம் பிராஜ்ஞாய நமக, ஓம் விக்னகர்த்தரே நமக, ஓம் விக்னஹம்தரே நமக, ஓம் விஸ்வநேத்ரே நமக, ஓம் விராட்பதையே நமக, ஓம் ஸ்ரீபதையே நமக, ஓம் வாக்பதையே நமக, ஓம் ஸ்ரும்ஹாரிணே நமக, ஓம் அஸ்ரித வத்சலாய நமக, ஓம் சிவப்பிரியாய நமக, ஓம் சீக்கிரகாரிணே நமக, ஓம் சாஸ்வதாய நமக, ஓம் ஃபலாய நமக, ஓம் ஃபலோத்தியதாய நமக, ஓம் பவாத்மஜாய நமக, ஓம் புராணபுருஷாய நமக, ஓம் பூஷ்ணே நமக, ஓம் புஷ்கரோத்சிப்தவாரிணே நமக, ஓம் அக்ரகன்யாய நமக, ஓம் அக்ரபூஜ்யாய நமக, ஓம் அக்ரகாமினே நமக, ஓம் மந்திரக்ருதே நமக, ஓம் சாமீகரப்பிரபாய நமக, ஓம் சர்வாய நமக, ஓம் சர்வோபாஸ்யாய நமக, ஓம் சர்வகர்த்தரே நமக, ஓம் சர்வநேத்ரே நமக, ஓம் சர்வசித்திப்பிரதாய நமக, ஓம் சர்வசித்தயே நமக, ஓம் பம்சஹஸ்தாய நமக, ஓம் பார்வதீனம் தனாய நமக, ஓம் பிரபவே நமக. ஓம் குமாரகுரவே நமக. ஓம் அசிக்ஷாப்யாய நமக. ஓம் குஞ்சராசுர பம்ஜனாய நமக. ஓம் பிரமோதாய நமக. ஓம் மோதகப்பிரியாய நமக. ஓம் காந்திமதே நமக. ஓம் திருதிமதே நமக. ஓம் காமினே நமக. ஓம் கபித்தவன பிரியாய நமக. ஓம் பிரம்மச்சாரிணே நமக. ஓம் பிரம்மரூபிணே நமக. ஓம் பிரம்ம வித்யாதிதானபுவே நமக. ஓம் ஜிஷ்ணவே நமக. ஓம் விஷ்ணுப்ரியாய நமக. ஓம் பக்தஜீவிதாய நமக. ஓம் ஜித மன்மதாய நமக. ஓம் ஐஸ்வர்யகாரணாய நமக. ஓம் ஜாயசே நமக. ஓம் யக்ஷ கிண்ணர சேவிதாய நமக. ஓம் கம்காசுதாய நமக. ஓம் கணாதீசாய நமக. ஓம் கம்பீர நினதாய நமக. ஓம் வடவே நமக. ஓம் அபீஷ்டவரதாயினே நமக. ஓம் ஜோதிசே நமக. ஓம் பக்தநிதயே நமக. ஓம் பாவகம்யாய நமக. ஓம் மங்களப்பிரதாய நமக. ஓம் அவ்வக்தாய நமக. ஓம் அப்ராகிருத பராக்கிரமாய நமக. ஓம் சத்யதர்மினே நமக. ஓம் சுகயே நமக. ஓம் சரசாம்புநிதையே நமக. ஓம் மகேசாய நமக. ஓம் திவ்யாம்காய நமக. ஓம் மணிகிம்கீனி மேகாளாய நமக. ஓம் சமஸ்த தேவதாமூர்த்தையே நமக. ஓம் சகிஷ்ணவே நமக. ஓம் சததோத்திதாய நமக. ஓம் விகாதகாரிணே நமக. ஓம் விஸ்வக்திருசே நமக. ஓம் விஸ்வரசாக்கிருதே நமக. ஓம் கல்யாணகுரவே நமக. ஓம் உன்மத்தவேஷாய நமக. ஓம் அபராஜிதே நமக. ஓம் சமஸ்த ஜகதாதராய நமக. ஓம் சத்வைஸ்வர்யபிரதாய நமக. ஓம் ஆக்ராந்த சித சித்பிரபவே நமக. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக. இந்த 108 சதநாமாவளிகளை நாம் சொல்ல நமக்கு நன்மைகள் அனைத்தும் நடக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமாயை ஸ்வாஹா. இந்த கணபதியின் மூல மந்திரத்தை 21 முறை அல்லது 51 முறை சொல்லி பூஜையை முடிக்க வேண்டும். பூஜை முடிந்ததும் குழந்தைகளுக்கு நிவேத பட்சணங்களை நாம் கொடுக்கலாம்.
பிரணவமே வேதத்தின் மூலம். ஓம் என்ற ஒளியின் வடிவமே விநாயகர். எனவே பிரணவப் பொருள் என்று விநாயகரை அழைக்கிறோம். ஈஸ்வரனின் மகனான விநாயகர் பூத கணங்களின் தலைவரும் ஆவார். அதனால் அவருக்கு கணபதி என்ற பெயரும் உண்டு. தேவர்களுக்கு துன்பம் கொடுத்த கஜமுகன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான் அருளால் விநாயகப் பெருமான் அவதரித்தார். விநாயகர் கஜமுகனுடன் போர் புரிந்தார். அவன் ஆயுதங்களால் அழியாத வரம் பெற்றவன். விநாயகர் தமது வலக்கொம்பை ஒடித்து சிவமந்திரத்தை உச்சரித்து ஏவ அது கஜமுகனை சாய்த்தது. அவன் பெருச்சாளி வடிவில் எதிர்த்து வந்தான். விநாயகர் அவன் மீது கருணை புரிந்தார். அவன் அறியாமை அகன்றது. விநாயகரை வணங்கி நின்றான். விநாயகர் அவனை தன் வாகனமாக்கி அருள் புரிந்தார். இதிகாச காவியமான மகாபாரதத்தை தனது தந்தத்தை எடுத்து எழுதியதன் வாயிலாக விநாயகப் பெருமானே எழுத்துக்கலைக்கு வித்திட்டவர் ஆகிறார். எழுதத் தொடங்கும் முன் பிள்ளையாரை ஞாபகப்படுத்தும் சுழியும் ஆதியும் அந்தமும் அவரே. தும்பிக்கையை நினைக்க வைக்கும் கோடும் இணைந்து ஊ எனும் பிள்ளையார் சுழி உருவானது. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும் அனைத்து செயல்களையும் பிள்ளையார் அருளால் பிசிறின்றி முடிந்துவிடும் என்பது ஆன்றோர் வாக்கு. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.